தாளவாடி ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும், மோட்டார் வாகன உரிமையாளர்கள் சங்க தலைவர் அவர்களுக்கும், ஓட்டுநர்கள் சங்க தலைவர் அவர்களுக்கும்,
ஓட்டுநர்கள் சங்க Y's Men club,
Y's Men club சார்பாக வந்து கலந்து கொண்டிருப்பவருக்கும், ரோட்டரி கிளப் சார்பாக கலந்து கொண்டுள்ள ஐயா அவர்களுக்கும், பாம்டோ நிறுவனத்தின் சார்பாக வந்து கலந்து கொண்டிருக்கும் திரு இயேசுதாசன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாக கலந்து கொண்டிருக்கும் திரு ஏ.பி.
ரோட்டரி பாம் டூ
ராஜா அவர்களுக்கும், சாலை பாதுகாப்பு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு சார்பாகவும் இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டுள்ள ஓட்டுநர் பெருமக்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் எங்களுடைய சாலை பாதுகாப்பு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சாமியானா அமைத்து கொடுத்த சாமியானா கடைக்காரருக்கும், இந்த பிஸ்கட்டும் டீயும் வாங்கி கொடுத்திருக்கிற அண்ணன் அனந்த நாராயணன் அவர்களுக்கும் எங்களுடைய இனிய நன்றியை தெரிவித்து.
நுகர்வோர்.